Hi friends, welcome to Cook with Sangeetha. Urgent அர்ஜென்ட்டாக அவசர அவசரமாக வந்து என்ன பண்ணிட்டுருக்கேன், கருப்பு கவுனி அரிசி மாவில் ஊத்தாப்பம்னு சொல்லலாம், இல்லை என்ன சொல்கிறது, பன் பரோட்டான்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ஸ்டைலில் செஞ்சுருக்கிறோம். நல்லா உப்பி உப்பி வந்திருக்கு பாருங்கள். ஓகே, ஸோ இது வந்து நம்ம கருப்பு கவுனி அரிசி மாவில் வந்து இட்லி மாவுக்கு நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நம்ம இன்ஸ்டன்ட் மிக்ஸ் வச்சு தான் அதுலேயே வந்து இட்லி ஊற்றினேன், அதுக்கப்புறம் தோசை ஊற்றினேன், குழிப்பணியாரம் ஊற்றினேன். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தா ஊத்தாப்பம். ஸோ அதுக்கு தொட்டுக்கு வந்து இந்த கிரேவி பண்ணியிருக்கேன். இதுக்கு பேர் வந்து இனிமேல் தான் வைக்கணும். அதாவது மஷ்ரூமும் ஸ்வீட் கார்னும் போட்டு ஒரு கிரேவி சூப்பராக இருக்குது. கிருஷ்ணா ஆல்ரெடி சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ரொம்ப சிம்பிள் தான். இது வந்து எப்படி செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு எல்லாம் வதக்கிட்டு ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து தக்காளியும் போட்டேன். அப்புறம் அது நல்லா வதங்கினோடனே மசாலாலாம் போட்டேன். கரம் மசாலா, நம்மளோட சிக்கன் மசாலா கொஞ்சம், அப்புறம் மல்லிப்பொடி கொஞ்சம், மிளகாய் பொடி போட்டு எல்லாம் நல்லா வதக்கிட்டு ஒரு 2 டீஸ்பூன் தயிர் போட்டுக்கணும். கொஞ்சம் தான், ஓகே, ஒரு டீஸ்பூன் கூட போட்டால் போதும். அதுக்கப்புறம் வந்து மஷ்ரூமும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கிரேவியாக பண்ணிட்டேன். அவ்வளோதான். இதில் ஒரு சீக்ரெட், இந்த மாதிரி திக்காக வந்திருக்கு எப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம இந்த பேட்ரு இருக்குதுல்ல, அதில் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அப்போ நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றாமலே இங்கே பாருங்கள், நல்லா இப்படி திக்காக இருக்கும். அவ்வளோதான். ஓகே, அப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் ஜீரக பொடி, கொத்தமல்லி இலை மட்டும் போட்டேன். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்ம கிரேவி. லைட் வெளிச்சத்துக்கு பார்க்குறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கலர் கம்மியாக தெரிய வாய்ப்பு இருக்குது. பட் இது வந்து சூப்பராக இருக்கும். இது மேலே லைட்டாக கொஞ்சம் அப்படியே நெய், இது நெய்யில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலி இதில் என்னென்னா, திருப்பி காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து கொஞ்சம் வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி இலை எல்லாம் போட்டிருக்கேன். இங்கே பாருங்களேன். ஓகே, தெரியுதா? ஸோ சும்மா அதுனா நம்ம பசங்க சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க. பட் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க. கிருஷ்ணா ரெடியா? ரொம்ப கண்ணா ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து இது மேலேயே பொடி போட்டுக்குவேன். நான் இன்றைக்கி அப்படி தான் சாப்பிட போகிறேன். ஓகே, ஸோ உங்களுக்கும் வந்து நம்மளுடைய மசாலா வேணும்னா வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். அப்புறம் என்னோடய ஸ்டைலில் இது மேலே நீங்கள் பொடி போட்டு சாப்பிட்லாம். ஓகே, பை பை. கிருஷ்ணா வாப்பா, ரொம்ப ரெடி. ஓகே, சூப்பராக. கடைக்கு போனால் கூட இப்படி கிடைக்காது. இவ்வளோ ஹெல்த்தியாக எப்படிங்க கிடைக்கும்? ஓகே, ட்ரை பண்ணுங்கள். Okay, bye bye.